இன்று 75வது பிறந்த நாள் கொண்டாடும் பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அதில் நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் நீண்ட ஆயுளுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். கேள்விகளை கேட்டு பகுத்தறிவை விதைத்தார், உணர்வுகளை தட்டி எழுப்பினார், உரிமைக்காக போராடினார், சமத்துவ சமுதாயம் காண வயது கூடினும் தளராமல் உழைத்தார், யாருக்கும் யாரும் சிறியார் அல்ல என்றார், அதனாலே அவர் நம் பெரியார் என்றானார் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பகுத்தறிவு பகலவனின் பிறந்த நாளில் அவர் வகுத்த சமூக நீதி பாதையில் என்றும் பயணித்து உண்மையான சமத்துவ ஆட்சியை அதிமுக தலைமையில் 2026ஆம் ஆண்டில் அமைத்திட உறுதியேற்போம். வாழ்க பெரியாரின் புகழ் என தந்தை பெரியார் பிறந்த நாளையொட்டி எடப்பாடி பழனிசாமி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். தெலுங்கானாவில் மின்வாரிய அதிகாரி வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் 300 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் வாங்கியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹைதராபாத்தில் மின்சாரத்துறை துணை பொறியாளராக பணியாற்றி வரும் அம்பேத்கர் மீது வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக எழுந்த புகாரில் வழக்கு பதிவு செய்த ஊழல் தடுப்புத் துறையினர் அவருக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடத்தினர். இதில் செர்லிங்கம் பள்ளியில் ஒரு குடியிருப்பு, கச்சிப்பௌலியில் 6 மாடி கட்டடம் உட்பட ஏராளமான சொத்துக்கள் இருப்பதை கண்டுபிடித்தனர். அவரது பினாமி சதீஷின் வீட்டில் இருந்து 2,18,00,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனையடுத்து கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அம்பேத்கரை 14 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். துபாய் சாலைகளை மேம்படுத்த தன்னை 6 மாதங்கள் அனுப்பி வைக்க அந்நாட்டு இளவரசர் சொன்னதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அந்த அளவுக்கு இந்தியாவின் சாலைகள் சிறப்பாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். IRCTC கணக்குடன் ஆதாரை இணைத்த பயனர்கள் மட்டுமே ரயில் முன்பதிவு தொடங்கிய முதல் 15 நிமிடங்களில் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என ரயில்வே அமைச்சகம் அறிவித்துள்ளது. அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இந்த கட்டுப்பாடு அமலுக்கு வருகிறது. ஏற்கனவே தக்கல் முன்பதிவிற்கு ஆதார் இணைப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் 2000 ஏக்கர் பரப்பளவில் புதிய சர்வதேச நகரம் அமைக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கான மாஸ்டர் பிளானை தயாரிக்க டிட்கோ நிறுவனம் டெண்டர் கோரியுள்ளது. பொதுமக்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவு செய்யும் வகையில் புதிய நகரம் உருவாக்கப்படும் என கடந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசு கூறியிருந்த நிலையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு இன்று காலை வினாடிக்கு 14,269 கன அடியில் இருந்து வினாடிக்கு 8,641 கன அடியாக சரிந்தது. அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு நீர்மின் நிலையங்கள் வழியாக வினாடிக்கு 15,000 கன அடி வீதமும், கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்திற்கு மேல்மட்டம் மதகுகள் வழியாக வினாடிக்கு 800 கன அடி வீதமும் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. அணையின் நீர்மட்டம் 119.59 அடியில் இருந்து 119.18 அடியாக குறைந்தது. நீர் இருப்பு 92.16 TMC உள்ளது.
அரியலூரில் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் செம்மலை அதிமுகவுக்கே அறிஞர் அண்ணா சொந்தம் என வாதிட்டுள்ளார். அறிஞர் அண்ணாவின் மருத்துவ செலவை எம்ஜிஆர் ஏற்றுக்கொண்டதால் அவர் அதிமுகவுக்கே சொந்தம் என கூறினார். மேலும் தொகுதி மறுவரையறை மூலம் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற தொகுதிகள் குறையாமல் இருக்க அதிமுக நடவடிக்கை எடுக்கும் எனவும் செம்மலை தெரிவித்தார். சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வால் விபத்து மற்றும் உயிரிழப்புகள் 35% குறைந்துள்ளதாக ஆவடி மாநகர காவல் ஆணையர் சங்கர் தெரிவித்துள்ளார். ஆவடி மாநகர காவல் ஆணையரகத்தில் நில் கவனி நேசி குறும்படம் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், வாகனங்களை ஓட்டும்போது தலைக்கவசம், சீட் பெல்ட் போன்ற பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவதன் அவசியம் குறித்து வலியுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்களின் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. சத்தியமங்கலம் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஆசனூர் அருகே சிறுத்தை நடந்து செல்வதை காரில் சென்றவர்கள் கண்டு அதை வீடியோ எடுத்தனர். சாலைகளில் சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் வாகன ஓட்டிகள் கவனமாக இருக்க வேண்டும் என்றும் வாகனங்களை விட்டு கீழே இறங்க வேண்டாம் எனவும் வனத்துறை அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்குவோர் பியூர்.